அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சென்னையை சேர்ந்த ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் பணிபுரியக்கூடிய ஒரு ஜாதகர் சில மாதங்கள் முன்பு அவருடைய ஜாதகத்தை காட்டி அவர் வீடு விஷயமாக ஜாதகத்தை பார்க்கும்படி அணுகினார். அப்போது அவருடைய ஜாதகத்தை பார்த்து சில கோச்சாரங்கள், அந்த நேரத்தில் நடந்த கோச்சாரங்கள், திசா புத்திகள் அதை வைத்து கணித்து அவர் வந்து லோன் வாங்கிட்டாரு. லோனும் சில தாமதங்கள் அதில் இருந்தது. வீடு வந்து கட்டி முடிக்கக்கூடிய சூழல் இருந்தது. இருந்தாலும் அவருக்கு இன்னும் கொஞ்சம் மன ரீதியாக சில தைரியம் தேவைப்பட்டது. அதற்காக பொதுவாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ அவருடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப லோனும் சாங்ஷன் ஆகணும், அவருக்கு தன்னம்பிக்கையோட தன்னோட தனது வாழ்க்கையை தொடரணும். அதற்காக தஞ்சையை சேர்ந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயம் அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அங்கே போய் மாரியம்மனை தரிசனம் செஞ்சுட்டு அங்கே உள்ள நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரால் அவர் வந்து ஸ்தாபித்த ஆலயம் அந்த இடம், அங்கே உள்ள ஸ்தல விருட்சத்தை வணங்கிட்டு அங்கேயும் தீபம் ஏற்றி சில நிமிடங்கள் தியானம் செஞ்சு வர அவருக்கு சொல்லப்பட்டது. அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே அவர் வழிபாடு செய்யும் போது அவர் உடலிலே நல்லதொரு மாற்றத்தை அவர் உணர்ந்தார்.
மாடி வீடும் நல்ல விதமாக கட்டி முடித்து கிரகப்பிரவேசமும் செய்தார். அவருடைய மாடி வீடை கட்டி முடிக்க உதவியது மாரியம்மன் ஆலய ஸ்தல விருட்சமாகும்.
நன்றி, வணக்கம்.